தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே. தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே. இந்த வட்ட வட்ட சிறு பொட்டலிலே ரெண்டு வாலிப பெண்டுகள் கும்மி பாட, வாலிப பெண்டுகள் கும்மி பாட, தட்டு மறிக்கிற முத்தாரம்மைக்கு தங்கச் சரப்பளி பொன்னாளே. அம்மா யானை வாரத பாருங்கம்மா, யானை அசஞ்சி வாரத பாருங்கம்மா, அசஞ்சி வாரத பாருங்கம்மா, யானை மேல் வார முத்தாரம்மைக்கு அட்டியல் மின்னல பாருங்கம்மா. அம்மா கும்பம் வாரத பாருங்கம்மா, கும்பம் குலுங்கி வாரத பாருங்கம்மா, குலுங்கி வாரத பாருங்கம்மா, கும்பத்தின் மேலே முத்தாரம்மா குதிச்சி வாரத பாருங்கம்மா. அம்மா சிங்கம் வாரத பாருங்கம்மா, சிங்கம் சீறி வாரத பாருங்கம்மா, சீறி வாரத பாருங்கம்மா, சிங்கத்தின் மேலே முப்பிடாதி அம்மா சிரிச்சி வாரத பாருங்கம்மா. அம்மா மாமரத்தையும் பாருங்கடி, ரெண்டு மல்லிகை மொட்டை பரத்துங்கடி, மல்லிகை மொட்டை பரத்துங்கடி, மாமரத்திலே வீற்றிருக்கும் அந்த மாரியம்மாளுக்கு கும்மியடி. அம்மா வேப்ப மரத்தை பாருங்கடி, ரெண்டு வெத்தலை கட்ட பரத்துங்கடி, வெத்தலை கட்ட பரத்துங்கடி, வேப்ப மரத்திலே வீற்றிருக்கும் அம்மை வேல்விழிக்கு கும்மியடி. அம்மா கும்ப கோடம் தலையில் வச்சு அந்த கோபாலன் தங்கையும் ஆடி வாரா, கோபாலன் தங்கையும் ஆடி வாரா, கண்ணன் தங்கையா காளி அம்மைக்கு கல்யாண கும்மிய கொட்டுங்கடி.
ஆ மூணாந்தேரா முற்றத்திலே நம்ம முப்பிடாதி அம்மா தேரு மேலே, முப்பிடாதி அம்மா தேரு மேலே, தேரு மேலே வர முப்பிடாதி அம்மைக்கு சேர்ந்து கும்மிய கொட்டுங்கடி. அம்மா நாலாந்தேரா முற்றத்திலே நம்ம நாகா தம்மையான் தேரு மேலே, நாகா தம்மையான் தேரு மேலே, தேரு மேலே வர நாகா தம்மைக்கு சிறந்து கும்மிய கொட்டுங்கடி. அந்த மூன்று நல்ல கரகம் கொண்டு அந்த முக்கண்டன் தேவி ஆடி வாரா, முக்கண்டன் தேவி ஆடி வாரா, பார்த்து நல்ல பத்திரகாளிக்கு தான் பயந்து கும்மிய கொட்டுங்கம்மா. கன்னியரெல்லாம் வாருங்கடி, நீங்க காலில கச்சத்தை கட்டுங்கடி, காலில கச்சத்தை கட்டுங்கடி, கண்ணன் தங்கையா காளி அம்மைக்கு கல்யாண கும்மிய கொட்டுங்கடி. அம்மா மங்கையரெல்லாம் வாருங்கடி, நீங்க மங்கள கும்மிய கொட்டுங்கடி, மங்கள குங்குமிய கொட்டுங்கடி, மாயவன் தங்கையா மாரி அம்மைக்கு மகிழ்ந்து கும்மிய கொட்டுங்கடி. அந்த கும்ப கோடத்தை தலையில் வச்சு நல்ல கோபாலன் தங்கையும் ஆடி வாரா, கோபாலன் தங்கையும் ஆடி வாரா, கோபாலனோட தங்கையருக்கு நீங்க குனிந்து கும்மிய கொட்டுங்கடி. அம்மா மஞ்ச சேலையா மார்பலகானியும் மடி நீரை இந்த மல்லிகைப்பூ, மடி நீரை இந்த மல்லிகைப்பூ, மாயவன் தங்கையா மாரியம்மைக்கு மகிழ்ந்து கும்மிய கொட்டுங்கடி. அம்மா மூன்று நல்ல கரகம் அம்மா, அம்மா முத்தான முத்தான பொற்கரகம், முத்தான முத்தான பொற்கரகம், ஐந்து நல்ல கரகம் அம்மா உனக்கு அசைந்து ஆட பொற்கரகம். அடி மஞ்சன மஞ்சன மார்பலகி நீயும் மருதவாணி கையழகி, மருதவாணி கையழகி, வீரப்பெல்லாம் விரிசடையா உனக்கு வெற்றி கொண்ட திருமுகமா. அதில் செக்கச்சி வந்ததோ ராரங்கெல்லாம் நல்லா சேர்த்து கட்டிய ரோஜா பூவா, சேர்த்து கட்டிய ரோஜா பூவா, ஸ்ரீராமன் தங்கையர்க்கு நீங்க சிரிச்சு கும்மிய கொட்டுங்கடி.
அம்மா தட்டி தட்டி குழல் ஆயிரம்மா, வெள்ளி தட்டாமல் குழல் ஆயிரம்மா, தட்டாமல் குழல் ஆயிரம்மா, தங்கம் தட்டிய முப்பிடாதி அம்மைக்கு தங்க சரப்பளி பொன்னாலே. அடி கும்மியடி பெண்ணே கும்மியடி, உந்தன் கொண்ட குலுங்கவே கும்மியடி, கொண்ட குலுங்கவே கும்மியடி, கோபாலனோட தங்கையர்க்கு நீங்க குனிஞ்சு கும்மிய கொட்டுங்கடி. அம்மா கப்பரையும் கையில எடுத்து அம்மை கணக்கு சொல்லி ஆடி வாரா, கணக்கு சொல்லி ஆடி வாரா, மஞ்சன பெட்டி தலையில் வச்சு அந்த மாரியம்மா ஓடி வாரா. அந்த சாத்தூர் சர விளக்கு அம்மா சந்தன மாறி ஆடி வாரா, சந்தன மாறி ஆடி வாரா, ஈராத்து எல்ல விட்டு அந்த இருக்கங்குடியா ஓடி வாரா. அம்மா திருப்பிரம்பு கையில எடுத்து அந்த திரிசூலி ஆடி வாரா, திரிசூலி ஆடி வாரா, கோபாலன் தங்கையவ அவ குனிந்து குனிந்து ஆடி வாரா. அந்த நந்தவனத்திலே நாலு கிளி, அது நாகரிகமான பச்சை கிளி, நாகரிகமான பச்சை கிளி, கொண்ட பெருத்தவள் முத்தாரம்மைக்கு கோதி முடிக்கும் ரெண்டு கிளி. வெங்கல பம்ப முழங்கி வர நல்ல வேதாள பூதமா பாடி வர, வில்லு காட்டு வாரி ஆடி வர, வெங்கல பம்ப முழங்கி வர நல்ல வேதாள பூதமா ஆடி வர, விஷ்ணுவோட தங்கையர்க்கு நீங்க விரைந்து கும்மிய கொட்டுங்கம்மா. அம்மா கும்மியடி பெண்ணே கும்மியடி, உன்னை குனிந்து வளைந்து கும்மியடி, குனிந்து வளைந்து கும்மியடி, கோபாலனுடைய தங்கையர்க்கு நீங்க குனிஞ்சு கும்மிய கொட்டுங்கடி. ஏ தன்னன்னாதீனம் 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 தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் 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 தன்னானே.